Suri, இந்த nathai suri வந்து வசிய மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூலிகை வந்து ரொம்ப அபூர்வமாக கிடைக்குது. இதனுடைய இலைகளை பார்த்தீங்களா? இதனுடைய பூ, இதனுடைய வேர், வேர் அருந்து போகாமல் கிடைப்பது ரொம்ப அபூர்வம். இந்த நச்சை நத்தைச்சூரியை வைத்து வசிய வேலைகள் செய்யலாம். வசியம் என்று சொல்லும்போதே பெண் ஆண் பெண் வசியம் என்று மட்டும்தான் நினைக்கின்றோம். வியாபார வசியம் இருக்கின்றது, குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பதற்கு வசியங்கள் தேவைப்படுகிறது, மூலிகைகள் வசியப்பட வேண்டும், தேவர்கள் வசியப்பட வேண்டும், இப்படி பலவிதமான வசியங்கள். இந்த வசியங்களுக்கெல்லாம் இந்த மூலிகை மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. இந்த மூலிகை கிடைப்பது மிகவும் மிகவும் அரிதாக இருக்கிறது. சிலர் வந்து இதை தேடி அலைகிறார்கள், சில வருடங்களாகவே கூட கிடைப்பது அரிதாக இருக்கிறது. ஆனால் சில அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் போது இது ஈஸியாக கிடைத்து விடுகிறது. ஒரே இடங்களில் பல செடிகள் கிடைத்து விடுகின்றன. வைத்தியர்கள் அனைவருக்கும் நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்கே ஏனும் ஏதேனும் மூலிகைகளை கண்டால் முழுவதுமாக பறித்து அங்கே அந்த இனமே இல்லாமல் செய்துவிடும் பழக்கத்தை தயவு செய்து விட்டுவிடுங்கள். அங்கே அந்த இனத்தை வளர விடுங்கள். அதிலிருந்து வரக்கூடிய பலன்களை எடுத்துக்கொள்ளுங்கள். தங்களுக்கு தேவையான சிறிதளவு எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லது அந்த செடிகளில் உள்ள விதைகளை சேகரித்து வேறு இடங்களிலும் தூவும் பழக்கத்திற்கு வாருங்கள். இந்த இனம் அழிந்து விடாமல் இருப்பதற்கும் நீங்கள் தான் துணை புரிய வேண்டும். இதிலிருந்து பலனை எடுத்து மக்களுக்கு தருவதற்கும் நீங்கள் தான் பயன்பட வேண்டும். ஆக வைத்தியர்கள் அனைவரும் தயவு செய்து இதை கடைபிடிக்க வேண்டும்.